வணக்கம் நண்பர்களே, இது ஒரு ஒரு எச்சரிக்கை பதிவு தான். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த புதன்கிழமை இரவு ஒம்பது மணி அளவில் காரில் வரும்பொழுது ஆதிரங்க அருகில் வெள்ளருக்கு செடி பார்த்தேன். அதன் பூக்கள் எனக்கு வந்து தேவைப்பட்டதுனால பூக்களை பறித்து கொண்டேன். எருக்கம்பாலில் ஒரு துளி விரல்களில் பட்டிருந்துச்சு. உடனே அதை தொடச்சிட்டேன். வீட்டுக்கு வந்து சுமார் அரை மணி நேரம் கழித்த பிறகு எதார்ச்சியாக எனது விரல் கண்களில் பட லேசாக எரிந்தது. அலர்ஜியாக இருக்குமோ என்ற நினப்பில் அந்த விரலால் மேலும் கண்களை தேய்க்க எரிச்சல் அதிகரித்தது. ஒரு கட்டத்தில் ஏதோ விபரீதமாக நடந்து கொண்டிருக்கின்றது என்று உள்மனம் சொன்னது. அப்போதுதான் எனக்கு எருக்கம்பால் கையில் பட்டது நினைவுக்கு வந்துச்சு. கண்கள் சிவந்தது. தண்ணீரில் அலசினேன். எரிச்சல் குறைந்தது. உடனே மருத்துவரை பார்க்க வேண்டும் என்று பலரும் வற்புறுத்தினாலும் அந்த கொரோனா காலத்தில் திருத்துறைப்பூண்டியில் மருத்துவரை பார்ப்பது கடினம் என்பதனால் காலையில் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்துவிட்டேன். காலை மூன்று மணிக்கு எழுந்தபோது வலது கண்ணில் ஏதோ ஒரு மாற்றத்தை உணர்ந்தேன். பார்வை மங்கி இருந்துச்சு. அதிர்ந்தே போயிட்டேன். முகம் பார்க்கும் கண்ணாடியில் இடது கண்ணை மறைத்தபடி வலது கண்ணால் பார்த்தால் எனது உருவம் எனக்கே தெரியவில்லை. பார்வை இழந்து விட்டது என்ற நினைப்பே எனக்கு கலக்கத்தை கொடுத்தது. உள்ளுக்குள் அழுது கொண்டு இருந்தேன். மறுநாள் புதுமனை புகுவிழா. இப்படி ஆகிவிட்டதே, எல்லோரும் உற்சாகமாக இருக்கும் பொழுது எனக்கு ஒரு கண் பார்வை தெரியவில்லை என்பதை எப்படி சொல்வது? பொழுது விடிந்த பிறகு அருகே இருந்த டூ வீலரின் பதிவு எண்ணை படிக்க முடியவில்லை. காலை பதினோரு மணிக்கு திருத்துறைப்பூண்டியில் கண் மருத்துவர் பன்னீர்செல்வம் அவர்களை சந்தித்தேன். பரிசோதித்துவிட்டு கண்ணின் கருவிழி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்றார். கசக்கி போட்ட காகிதம் போல இருக்கின்றது என்றார். வலது கண்ணால் எதிரே இருக்கும் எழுத்துக்களை படிக்க சொன்னார். எனக்கு எழுத்துக்களே இருப்பதே தெரியவில்லை என்றேன். பார்வை தற்காலிகமாக போயிருக்கின்றது, பயப்பட வேண்டாம், பத்து நாளில் பார்வை திரும்பிவிடும் என்றார். சில மருந்துகளை எழுதி கொடுத்தார். அடிக்கடி போட்டேன். இரண்டு நாளில் நூறு சதவீதம் பார்வை திரும்பியது. எருக்கஞ்செடியின் பால் விரல்களில் பட்டு கண்ணில் வைத்ததற்கு இந்த நிலை என்றால், நேரடியாக கண்ணில் பட்டு இருந்தால் பார்வை இழப்பு தவிர்க்க இயலாது போயிருக்கும். ஆசிரியர்கள் தங்கள் பள்ளி சிறுவர்களை எருக்கஞ்செடி பக்கம் செல்ல விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். எருக்கஞ்செடியின் பால் பற்றி எல்லோரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே என் அனுபவத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். அனுபவத்தை பகிர்ந்து கொண்டவர் கே பாலசுப்ரமணியன், திருத்துறைப்பூண்டி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.